ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு வந்து ஒரு எருதுகட்டு திருவிழா நடக்க போகுது. அது எப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவில் வந்து காமிப்பேன், நீங்களும் பாருங்கள். எங்கள் சேனல்லேருந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நானும் எங்கள் மாமா தான் கிளம்புறோம். இப்போ வந்து எங்கள் மாமா அங்கே இருக்காங்க, நாங்கள் கிளம்ப போகிறோம். டைம் இப்போயே வந்து ஓவர் டைம் ஆகி போச்சு. ஸோ இருந்தாலும் வந்து அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் சைடு வேறு மாதிரி தான் நடக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். ஈவினிங் வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தாச்சு, அந்த என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. அதை உள்ளே அந்த மாடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது வந்து வெளியே வந்து விட்டு அதை வந்து அடக்கணும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரித்து அது உள்ளே கட்டி வச்சுருக்க மாட்டை தான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம ஒன் சைடு தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து போக போகிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வீடியோ வந்து கிளியராக தெரியும் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக மலைப்பகுதி சென்டராக தான் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு வீடு நல்லாவே தெரியும். அந்த பக்கம் ஃபுல்லாக மலையாக தான் இருக்குது. அந்த ஒரு வில்லேஜில் தான் எடுத்திருக்காங்க அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா. அங்கே சூப்பராக இருக்கும், நீங்களே பாருங்கள். இப்போது நான் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து உங்களுக்காக வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஆனால் அங்கே வந்து மாடு வந்து எப்போ வேணாலும் நம்மளுக்கு வந்து தாக்கிறதுக்காக வரும். நான் இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்காகவே வீடியோ எடுக்கணுன்றதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்மளை நிறைய கூட்டமெல்லாம் வந்திருக்கு. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு வெளியே விட்டாச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே சேர்ந்து ரெண்டு சைடு கயிறை பிரித்து வந்து அடக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கழுத்தை வந்து கட்டி பிடிக்கணும். ஆனால் முடியல. ஆனால் மாடு ஓடிட்டே இருக்குது பாருங்கள், கூட்டத்தோட மாடு ஓடிட்டே இருக்குது. ரொம்ப டேஞ்சர் இருந்து பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் அதை வந்து பிரிச்சுட்டாங்க. இல்லைன்னா நிறைய பேர் அடிபட்டிருக்கும். பாருங்கள், அந்த வண்டியெல்லாம் குத்தி தூக்கிடுதுங்க பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். எனக்கு பயமாக தான் இருந்தது. பாருங்கள், எந்த பக்கம் வேணாலும் ஓடி வரும். பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக தான் எடுத்தேன். இதை கிட்ட போக முடியல, நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் எடுத்தேன். உங்களுக்கு கிளியராக தெரியுதே இல்லைன்னு தெரியல. பாருங்கள், அது நிறைய பசங்க அந்தாந்தானே ஓடிட்டே இருக்காங்க. பட் நிறைய கூட்டமும் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் கேமராவை அந்த பக்கம் அந்த மூவ் பண்ணி காமிச்சேன். கிளியராக தெரியலான்னு சொல்லிட்டு எதுவும் நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து அந்த மாடெல்லாம் ரெண்டு சைடும் கயிறு பிடிச்சி வந்து ஒரு வகையை வந்து கிட்ட வந்து பிடிச்சி அதை அடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னால் கிட்ட போக முடியல. அதை ஒரு வகையில் வந்து அடக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ விட்டாச்சு. அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பட்டி காமிச்சிருந்தீங்களா, அந்த வேலிக்குள்ளேயே விட்டுருவாங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு அது போதும், உங்களும் தெரியும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து விளையாடுவாங்க. இது நெக்ஸ்ட்டு வருது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப டேஞ்சராகவே இருந்தது பாருங்கள். அதெல்லாம் நிறைய வண்டி மேலே ஆள் மேலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா தாவி குதிச்சு ரொம்ப விளையாடிட்டு இருக்குது. நான் ரொம்ப லாங்கிலேருந்து தான் எடுத்தேன். எனக்கே பயம் அதிகமாகிடுச்சு. அதனால தூரமாக வந்துட்டேன். பட் இடம் வந்து நல்லா சென்டர் பிளேஸ் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து தூரம் தான் எடுத்தாலே கிளியராக தெரியும், உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே.
இதையும் அது போல் தான் சேம் அதே சேம் அதே போல் தான் அட அடப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து எருத்துங்க ஓரளவுக்கு நல்லா இருந்தது திருவிழா. நான் வேறு சைட்லேருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அது உங்களுக்கே தெரியும். அந்த சைட்லாம் ஃபுல்லாக வீடு இருக்குது, நல்லா பாருங்கள். ஒரு சின்ன கிராமம் தான் இருந்தாலும் நீங்கள் இந்த போல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது உங்களுக்காக தான். பாருங்கள், இதெல்லாம் காமிக்கணுன்றதுக்காக தான், அந்த மலையெல்லாம் காமிக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கூட்டம். நான் இந்த சைடுலேருந்து எடுத்திருக்கேன். நிறைய கூட்டம் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இது ஒரு ரொம்ப தூரமாக ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் மலைப்பகுதி சென்டராக தான் அந்த ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் அந்த திருவிழா நடத்துனாங்க. அங்கேயே நிறைய கூட்டம் இருக்குது. இன்னும் நிறைய ஊரில் வந்து திருவிழா நடக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்லேருந்து ஒரு க்ரீன் ஹார்ட் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக வேறு ஒரு ஊரில் நீங்கள் கண்டிப்பாக அதையும் பார்த்து ரசிக்கலாம். நாளைக்கும் இருக்குது, நாளைக்கும் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. அது போல் உங்களுக்கு நிறைய வீடியோ பார்க்கலாம் நீங்களும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதையும் பார்த்தீங்கன்னா இந்த காலையும் அடக்கிட்டாங்க. அது கிட்ட போயிட்டு இருக்காங்க. அது இப்போ அடக்கி விட்டாங்க. விட்ட உடனே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஓடி போயிடுவாங்க நிறையா அந்த கயிறுலாம் விட்டுட்டு. அப்போ வந்து தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த காலை அந்த ரெண்டு பக்கம் ஓட்டிகிட்டு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து இது கொஞ்சம் பார்க்கணும். நம்ம ஓரமாக தான் இருந்து பார்க்கணும். ரொம்ப மோசமான காளைங்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா. அது எத்தனை பேர் பிடிச்சாலும் அடக்க முடியாது. ரொம்ப பேர் வந்து கயிறு பிடிச்சி அடக்கினா மட்டும்தான். அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அடக்கிட்டாங்க. அதனால தான் கூட்டமெல்லாம் அங்கே விலகிடுச்சு. இது வந்து ஒரு லாங்காக இருக்குது, மலைப்பகுதி சென்டர் தான் அந்த ஊரே இருக்குது. பட் நான் போயிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். நிறைய கூட்டமாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து வேணும் வீடியோ அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ அதையும் பார்த்தீங்கன்னா அந்த வேலிக்குள்ளே தான் விட்டுருவாங்க. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அதையும் முடிஞ்சுது. நான் திரும்ப திரும்ப அந்த மலையை உங்களுக்கு எதுக்கு காமிக்கிறேன்னா, இந்த அது ஒரு பிளேஸை செம்மையாக இருக்கும், நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது நெக்ஸ்ட்டு தேர்டு காலம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மோசமாக இருந்தது. இது கிட்டவே என்னால் போய் வீடியோ எடுக்கவே முடியல. பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒருத்தரை பார்த்த உடனே அந்த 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 ஒருத்தரை டார்கெட் வச்சு அந்த காலை வந்து ரொம்ப மோசமாக அவங்களவே போயிட்டு தாக்குறதாவே இருந்தது. அதனால தான் என்னால் கிட்ட போக முடியல. பாரு, கயிறையும் ரொம்ப லாங்காக பிடிச்சிட்டு இருக்காங்க. யாருமே கிட்ட பிடிக்கவே முடியல. ரொம்ப மோசமாக இருந்தது இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா. இது ஸ்டார்டிங்லேயே வெளியே வந்த உடனே அந்த வெளியே ரொம்ப தூரமாக ஓடிடுச்சு. ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரம் ஓடி போயிடுச்சு இந்த கயிறை இழுத்துட்டு. யாருமே பிடிக்க முடியல. அது அதுக்கப்புறம் தான் அந்த காளை வந்து கிரவுண்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ கிரவுண்டுக்குள்ளே வந்துடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ அடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இப்போ ஒருத்தர் ஒருத்தராக கிட்ட போயிட்டு இருக்காங்க அதை க்ளோஸ் பண்ணி பிரித்து அடக்கிறதுக்காக. பட் நான் அந்த கொஞ்சம் பிளேஸ் வந்து சென்டர் இல்லாமல் நம்ம மேட்டு பகுதியில் நான் இருந்ததுனால அதையும் அதே பிளேஸில் இருந்ததுனால வீடியோ வந்து கிளியராக என்னால் எடுக்க முடியல, காமிக்க முடியல. காலையை வந்து நீங்கள் எதுவும் கோவிச்சுக்காதீங்க. அப்புறம் சின்ன சின்னதாக அப்படியே சென்டராக அப்படியே கடையெல்லாம் இருந்தது, அதையெல்லாம் உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே எடுத்தேன். இந்த சைடு பசங்கள்லாம் ஒரே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக மெயின் டான்ஸுக்கு வரும். பட் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இதில் முக்கியமான டான்ஸ் ஒன்று இருக்குது, அதை மறக்காமல் பாருங்கள். அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்த்தாலே. ஒரு லேடி கெட்டப்பில் டான்ஸ் ஆடுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோ. அது லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு வந்து வரும் வீடியோவில். இப்போ அந்த காலையும் அடிக்காச்சு. அங்கே பாருங்கள், அது ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. யாரையும் அதை பிடிக்க கிட்ட நெருங்க விட மாட்டேங்குது. அங்கே ஒரு வகையாக அண்ணா என்னென்ன விரட்டிகிட்டே இருக்குது, உங்களுக்கே தெரியும். ரொம்ப தூரத்துலேருந்து காமிக்கிறேன், அதை ஜூம் பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு. ஜூம் பண்ணால் இங்கே கிளியராக தெரியாதுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு வழியாக அதையும் அடக்கிட்டாங்க. அதை கொண்டு அதை வந்து வேலிக்குள்ளே போய் விட போகிறாங்க. ரொம்ப காளைகள் இருந்தது. அது அதில் கூட அதில் இந்த டைமிங் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நான் வந்து ரொம்ப நேரம் எடுத்து போட முடியாது. அதனால் கொஞ்சம் நேரமாக தான் எடுத்து போடுறேன். இன்னும் நல்ல நல்ல காளைகள்லாம் வந்து நிறைய ஊர் திருவிழா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு வீடியோ நிறைய அப்லோட் பண்ணுவேன், நீங்களும் பார்க்கலாம். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், லேடி கெட்டப்பெல்லாம் போட்டு ஆடிட்டு இருக்காங்க. டான்ஸு பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும். அது சின்ன சின்ன பசங்க தான் பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஜென்ஸுங்க தான் அதிகமாக இந்த திருவிழாவுக்கு வருவாங்க. கிரவுண்டில் ஃபுல்லாகவே ஜென்ஸு தான் சுற்றிட்டு இருப்பாங்க. லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே தான், மாடி மேலே தான் பார்ப்பாங்க. கிரவுண்டுக்கெல்லாம் அவ்வளோ இறங்க மாட்டாங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா. எல்லா ஊர்லேயும் நடக்கும். மூணு நாள் கண்டினியூவாக நடக்கும், நாலு நாள் நடக்கும். ஸோ இது வந்து லாஸ்ட் நாள் வந்து நாங்கள் லாஸ்ட் நாள் தான் வெளியூருக்கு எங்கேயாச்சும் போனோம்னா லாஸ்ட்டாக தான் போவோம். அப்போ லாஸ்ட் நாள் தான் நிறைய கூட்டம் வரும். வீ திருவிழா முடிகிற டைமுன்றதுனால உங்களுக்கு வந்து நிறைய கூட்டம் இருக்கிறதுனால என்ஜாய் பண்ண முடியும். டெய்லியுமே இவ்வளோ கூட்டம் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணான்னு மட்டும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் திருவிழா பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட் எங்கள் சைடில் மட்டும்தான் இது இப்படி இருக்கும். அது எல்லார் ஊர்லேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இது எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வில்லேஜ் திருவிழா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கிளைமேட்டு, ப்ளேஸு எல்லாமே ஒரு செம்மையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியே இருந்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாகவே வந்து ஜென்ஸுங்க தான் இருப்பாங்க. நானும் எங்கள் மாமாவும் தான் போயிட்டு வந்தோம் திருவிழாவுக்கு. அவரும் என் பக்கத்தில் இப்போ ஜஸ்ட்டு தான் அவங்கள நீங்கள் பார்த்தீங்க. பட் இருந்தாலும் அவரை ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில்.